காவடியில வந்து பறவை காவடியில இருந்து தீர்த்த காவடி இருக்கு, பால் காவடி, நீங்க சொன்ன மாதிரி பன்னீர் காவடி, பூ காவடி, அன்னம்னா வந்து சாப்பாடெல்லாம் காவடியா எடுத்துட்டு வருவாங்கங்க. ஆக்சுவலா என்னன்னா அந்த காலத்துல முருகன்னாரே குறிஞ்சி நிலத்துக்கு சொந்தக்காரர். அவரு மலை மேல இருப்பாரு. அந்த காலத்துல டிரான்ஸ்போர்ட் எதுவுமே இல்ல அப்ப இருந்த ஆளுங்களுக்கு. அதனால காவடி ஒரு சைடு ஃபுல்லா வந்து பழ வகைகள்லாம் எடுத்துப்பாங்களாம், ஒரு சைடு அன்னம் எடுத்துப்பாங்களாம், எடுத்துட்டு சுமந்துக்கிட்டே போவாங்களாம். அது காலப்போக்குல என்னவாயிருக்கு, இது வந்து ஒரு வழக்கமாவே வச்சிருக்காங்க. காவடி எடுக்கிறது வந்து முருகனுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் நிறைய பேரு வந்து எனக்கு இந்த பறவை காவடி பார்க்கும்போது தான் ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருக்கும். எப்படி அந்த அலகு குத்தி தொங்கிட்டே வருவாங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வருவாங்க. அது அவங்களுக்கு வலிக்குமா அப்படிலாம் யோசிச்சிருக்கேன்.
அந்த ஸ்கின் வந்து கிழிஞ்சிருமோன்ற ஒரு பயம்லாம் இருக்கும்.
கிழிஞ்சிரும். எனக்கு கூட அது திடீர்னு கிழிஞ்சு கீழே விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்றது இப்படிலாம் நான் யோசிக்கிறது உண்டு. ஆனா அவங்களுக்கு ஒரு தடவை கூட அந்த இறங்குன பிறகு கூட அவங்களோட தோல் வந்து எதுவுமே ஆகாம இருக்கும். ஏன்னா நானே அலகு குத்திருக்கேன் இல்லையா, வீங்காது, எதுவும் ஆகாது, இன்ஃபெக்ஷன் ஆகாது. எனக்கு அதெல்லாம் வந்து சில பேர் கேக்குறாங்க தெய்வம் எங்க இருக்கிறது அப்படின்னு. இதெல்லாம் பார்த்த பிறகுதான், உணர்ந்த பிறகு நான் சொல்றேன், முருகர் அங்கதான் இருக்கார்.